வணக்கம் மைண்ட் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூர் வாடகைக்கு போயிட்டுருக்கேன். செட்டு பாயிட்டு இருந்து திடீர்னு ஆஃப் ஆகிடுச்சு. என்ன காரணம்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து பீஸ் போச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பீஸ் இது. செட்டு திடீர்னு பாடல அப்படின்னா நமக்கு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்கும், ஏதோ வண்டியில் குறையா இருக்குது அப்படின்னு. அதனால் வந்து இது பீஸை மாற்றணும். மாற்றிட்டு நம்ம கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். போயிட்டு ரிட்டன் திரும்பி வரப்போ எப்படி இருந்தாலும் மணி ஒரு அஞ்சு மணி ஆயிரும். எப்போலாம் ரே ரேருங்க, லோக்கல் வாடகையே கிடைக்கிறது இல்லை. எனக்கு கோயம்புத்தூர் வாடகை கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். அந்த கஸ்டமரை கரெக்டாக கரெக்டான உண்டான வாடகை வாங்கி கரெக்டான தக்க வச்சு கரெக்டாக வச்சுக்கோன்னு நினைக்கிறேன் நான். இந்த இந்த கஸ்டமரை எப்போ நான் மிஸ் பண்ண மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் வச்சுப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு கடவுள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, போன மாதமே சிரமம் படு சிரமத்தில் நான் டியூ கட்டினேன். அங்கே கேட்டு இங்கே கேட்டு ஒன்றுமே கிடைக்கல. அப்புறம் என் ஒய்ஃப் தான் அவங்க தான் கை கையில் இருக்கிறத கொடுத்து கட்டுங்க அப்படின்னு கொடுத்தாங்க. எல்லா மாதம் அவங்க சப்போர்ட் பண்ண முடியாது. அவங்க வந்து காட்டில் வந்து சீமார் கிழிச்சா சேர்த்து வைப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிழிக்கிறது ஸோ ரொம்ப கஷ்டமான வேலை அதெல்லாம். அதுலேயும் வந்து நமக்கு சேர்த்து வச்சு நமக்கு கொடுக்குறதுனா பெரிய வேலை. இப்போ தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு காமிக்கிறேன், எந்த இடம் சொல்கிறேன். பாய் காய்ஸ். இப்போன்னு சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாச்சும் தூக்கம் வந்துச்சு அப்படின்னா தயவு செய்து ஓரங்கட்டி ஒரு ஒரு அஞ்சே நிமிஷம், அஞ்சே நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் செல்லு அலாரம் வச்சும் கூட தூங்கி எழுந்திரிச்சிட்டு போங்க. தூக்கத்தோட வண்டி ஓட்டாதீங்க, தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. நான் அனுபவித்து சொல்கிறேன். தூக்கத்தில் நிறையா விபத்து நிறையா பார்த்துருக்கேன். எனக்கு கண் கண் கூட நான் பார்த்துருக்கேன், எனக்கும் நடந்திருக்கு. விபத்து நடந்தது இல்லை, நான் வந்து விபத்தை தவிர்த்துருக்கேன். அந்த அதனால் சம்பவம் கண்ணுலாம் வந்துட்டு போயிருக்குது. அதனால் தயவு செஞ்சு யாராவது பெரிய டிரைவராக இருக்கட்டும், டிரைவ் கார் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், டூ வீலர் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு தூக்கமாக இருந்துச்சுன்னா ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு அப்புறம் போங்க. இப்போ நான் கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு மேம்பாலம் ஏறியாச்சுன்னு ரெண்டு மேம்பாலம் இருக்கும், அதை ஏற்றி இறக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒன்று இந்த மஞ்சக்கோட்டை போட்டு வண்டியை முடிச்சிடுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம் பட படப்படன்னு அடிக்கும் பாருங்க, அடித்தா பூரா கழண்டு விழுந்துருங்க. இதனால் மக்களை விபத்தை கம்மி பண்ணுறது எனக்கு எப்படி கம்மி பண்ணுறதுன்னு புரியல. அப்புறம் இந்த காருக்காரங்க நம்ம வந்து ரைட்டு ஒட்டி போனாலுமே அவங்க ரைட் ஏறியே வராங்க. அப்போ அவங்க முட்டை வச்சுட்டு நீ தான் கொண்டாந்து முட்டைன்னு சொல்லி போட்டு ஏறுறது. ரெண்டு மூணு பக்கம் நான் பார்த்துட்டேன். அவங்க கொண்டாந்து முட்டை வைப்பாங்க. முட்டை வச்சுட்டு ஏன்டா ரொம்ப ஓட்ட தெரியாதான்னு கண்டபடி நம்மளை பேசுவாங்க. நமக்கு இருக்க சூழ்நிலைக்கு வாயை திறக்கூடாதுன்னு கம்முன்னு அமைதியாக ஓட்டிக்கிறதுங்க.
கோயம்புத்தூர் போயிட்டு வரக்குள்ளே ஒரு பத்து காருக்காரன் இப்படி தான் பண்ணுவான். போன டைம் இப்படி தான் பண்ணானுங்க. நம்ம தான் சூதானம் போய்க்கணும், ஏன்னா அவன் நோக்காமல் பேசுவாங்க. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பாலத்து மேலே இருக்கேன். சில ரொம்ப நாளாக ஆசை பாலத்து மேலே நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு, அதுக்கெல்லாம் முடியாமல் போயிடுச்சு. சில பாருங்க, கிணத்து கடுவுன்னு நினைக்கிறேன். மேலே நானும் என் வண்டி மேலே இருக்க இப்போ கிளம்ப போகிறேன். இல்லைங்க, இந்த ஜூஸ்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு போயிட்டு இருந்தேன். பார்த்தா அப்புறம் டோல்கேட் வந்துருச்சு. ஐயையோ, அப்புறம் டோல்கேட் கடந்து போயிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாவது டோல்கேட் முன்னாடியே லொக்கேஷன் கிராஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, வீணா நீ டோல்கேட் கொடுக்கணும். அது நான் வாடகை அவங்ககிட்ட பேச முடியுமான்னு தெரியல. நல்ல பார்ட்டி தான், நான் கேட்டால் கொடுத்துருவாங்கன்னு பிரச்சனை இல்லை. பார்க்கலாம். இது எந்த இடம்னு தெரியல. மேப்பை நம்பி போயிட்டுருக்கேன். எங்கே கொண்டு போய் நிறுத்துன்னு தெரியல. இது எந்த ஊருன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ மறக்காமல் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டன் ஆள் கொடுத்துருங்க. நம்ம வீடி நம்ம வீடியோ பார்ப்ப தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தெரியும் நான் போட்டிருக்கிறது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன், எந்த ஏரியான்னு தெரியல. தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட் சொல்லிட்டு போங்க. என்னென்னா டோரு வளைஞ்சதும் கூட எனக்கு ஆல்ரெடி வளைஞ்சிருந்தது. நான் ரெடி பண்ணேன், தட்டி கிட்டி ரெடி பண்ணேன். எனக்கு என்னென்னா இப்போ அவனுக்கு வந்து இடிச்சும் போட்டு இடிச்சும் போட்டு எங்கள் மேலே தப்பு இல்லை உங்கள் மேலே தப்புன்னு தெனாவாட்டாக ஓவராக பேசுனாங்க. நான் வீடியோ எடுத்த காரணம் அதே தான். இந்த ரூட்லாம் போனாங்க. இங்கே பாருங்கள், வெளியே வந்துக்குது பார்த்தீங்களா? நான் தட்டி தான் ரெடி பண்ணேன். இப்போ டோரு ஓப்பன் பண்ணி வண்டி ஓட்ட முடியாது, இறங்க முடியாது, க்ளோஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. எனக்கு ஒன்றே ஒன்று அவங்ககிட்ட என்கிட்ட ஒரே ஒரு சாரி கேட்டிருந்தாங்க. ப்ரோ நான் பரவாயில்ல, எங்கள் மேலே தப்பு, நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம், இல்லைன்னா நான் எங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல. இடிச்சதும் இல்லாமல் ஓவராக பேசி போனான். அது ஒருத்தர் மட்டும் தான் ஓவராக பேசினா. என்னால் என்ன பிடுங்க முடியும், டாக்டரா போட்டுறா அப்படின்னா நான் இதாக்க வீடியோ எடுத்தேன். எனக்கு என்னென்னா இதுக்குள்ளே ஏதாச்சும் ஆயிருக்குமோ அப்படின்னு. இது இங்கே வந்து பட்டு தான் இது ஓப்பன் ஆச்சு, இது வெளியே வந்துச்சு.
இருக்கிற டென்ஷன்லாம் இது ஒரு பிரச்சனை. நம்மளே ஒழுக்கமாக போனாலுமே அவனுங்களே விட்டு போட்டு ஓவராக பேசுகிறானுங்க. ஒரு நாலு பேர் இருப்பானுங்க காருக்குள்ளே. ஓ ஆச்சு ஆக்சுவலாக வந்து ஓட்டுற டிரைவர் வந்து என் என் வண்டி புது வண்டி, என் வண்டிக்கு காயமாக இருக்குது, லைட் ஒடுங்கவே இல்லை. இது என்னோடய வண்டியோட கலர் வந்து அதில் பட்டு இருந்ததா இன்னும் தெரியல. அது ஒடுங்கவே இல்லை. என் வண்டி சா சாந்தமாக பேசுகிறா. அப்படி கூட வந்தவன் ஓவராக பேசினான். அவன் வீடியோ போகிற காரணம் ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று தான். என் மேலே தப்பு இருக்குங்க, நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். நான் இடிச்சு போட்டு தெனாவட்டு மயிராக பேசிட்டு போனால் அப்புறம் நமக்கு என்ன ஒரு மயிரும் தெரியாது அர்த்தமா? என்னோட பண்ணு புடிங்க அப்படின்னா அப்போ எங்களுக்கு என்ன ஒருத்தரும் இல்லாத நடத்துங்க. இன்ஸ்டா இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, அதெல்லாம் போட்டால் பார்த்துட்டு போட்டு உன் மூஞ்சி ஒரு லட்சணம் மயிரை என்ன என்னென்னமோ பேச வருதுங்க. இல்லை பேசக்கூடாதுன்னு கம்முன்னு வாயை மூடி கம்முன்னு இருந்தது. ஏன்னா வண்டியை குறுக்கு போட்டு என்னை எடுக்க முடியாது, என்ன பண்ணுறது பண்ணிக்க அப்படின்ட்டுருவேன். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. தப்பிச்சு போயிட்டானுங்க.